அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெளிவின் வழி. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இந்த வார தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, இறந்தவர்கள் கனவில் வருகிறார்கள், சரி, உயிரோடு இருப்பவர்கள் கனவில் வர்றாங்களே அது நல்லதா? அது ஏன் உயிரோடு இருப்பவர்கள் கனவில் வர வேண்டும்? தெய்வம் வந்து பார்த்துருக்குறோம், இறந்தவர்கள் வந்து பார்த்துருக்கோம், உயிரோடு இருப்பவர்கள் ஏன் கனவில் வர வேண்டும்? அதுதான் நம்ம நம்ம வந்து பூமியிலே பேசிகிட்டு இருக்கிறோமே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, முதல்ல கனவுனா என்ன அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பிரபஞ்சத்திற்கு நிறைய லெவல்ஸ் ஆஃப் ரியாலிட்டி உண்டு. அதில் அதாவது பல தளங்கள் உண்டு. அதில் ஒரு தளம் இப்போ நாம் இருக்கக்கூடிய ஃபிசிக்கல் ரியாலிட்டிங்கிற பூமி தளம். அதற்கு மேலான ஒரு அலைவரிசையில் இருப்பது நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்ட்ரல் பிளேன் டைமென்ஷன், அந்த கனவு தளம் அப்படின்றது. அதுக்கு மேலே அந்த ஆத்மலோகம், இப்படி நிறைய லோகங்கள் இருக்குது. ஓ எல்லாமே இங்கே தான் இருக்குது. அதன் அதனுடைய அலைவரிசையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அப்போது கனவு அப்படிங்கிறது வேறு ஒன்றுமல்ல, பிரபஞ்சத்தின் ஒரு தளங்களில் ஒன்று. இப்போது அது எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது வேறெங்கோ இல்லை. இத்தனாயிரம் கிலோமீட்டர் போனால் கனவு லோகம் வரும் அப்படியெல்லாம் இல்லை. அது அனைத்தும் உங்களுக்குள் தான் இருக்கிறது. உங்களோட நிஜம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்குன்னா, நீங்கள் எந்த அலைவரிசையில் இருக்கீங்களோ அந்த அலைவரிசை என்பது உங்களுக்கு வெளியே பிரதிபலிக்கும் நிஜமாக தெரியும். இப்போ உதாரணத்திற்கு நீங்கள் ஒரு மனுஷனாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பிரபஞ்சத்தின் அத்தனை தளங்களும் உங்களுக்குள் தான் இருக்கும். இப்போது உங்களுடைய மனதின் அலைவரிசை என்னவோ அதற்கேற்ற அந்த தளத்தினுடைய நிஜம் வெளியில் இருக்கும். இப்போ நைட்டு நீங்கள் தூங்கி கனவு கண்டுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கனவில் காணும் நிஜம் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணில் தெரியும். மற்ற அனைத்து நிஜங்களும் உங்களுக்குள் தான் இருக்கும். It everything exist within your consciousness. சரிங்களா? அப்போது கனவு அப்படிங்கிறது ஒரு தளம். சரி, நாம் ஏன் கனவு காண்கின்றோம்? நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி, நீங்கள் மனுஷனாக இப்போ ஆக்டிவாக விளையாண்டு பேசிட்டு விளையாண்டுட்டு இருக்கீங்க. நைட்டு தூங்க போவீங்க. தூங்குனதுக்கு பிறகு உங்களுடைய ஞாபகம் என்பது இருக்காது, அப்படியே ஆழ்ந்து தூங்கிடுவீங்க, உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க இல்லையா? ஆனால் உங்களுடைய இந்த நான் அப்படிங்கிற உணர்வு, கான்ஷியஸ்னஸ், தன்னுணர்வு வந்து அது எப்போதும் விழிப்பு விழிப்படைந்த நிலையில் தான் இருக்கும். அதுக்கு தூக்கம்ன்றதுக்கு தேவையில்லை, மனதிற்கு தான் தூக்கம் தேவை. அப்போ அது என்ன பண்ணுதுன்னு சொன்னால் ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ட் பண்ணும். வெவ்வேறு தலங்களை வந்து அது சஞ்சாரம் செய்கின்றது. அது செல்லும் ஒரு தலம் தான் வந்து கனவு தலம்னு பேர். அதனால தான் வந்து அங்கே நடக்கும் அனுபவங்கள் நமக்கு சில சமயங்களில் ஞாபகத்துக்கு வரும். அதுதான் நான் கனவு கண்டேன், நேற்று நைட் எனக்கு இந்த கனவு வந்துச்சு, அந்த கனவு வந்துச்சுன்னு சொல்கிறது காரணம் இதுதான். இப்போது இறந்தவர்கள் ஏன் கனவில் வருகிறார்கள்? இப்போது இறந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் எடுத்துக்கிட்டோம்னா, அவர்கள் பூமியில் மனுஷனாக வாழும்போது அவங்களோட மனம் என்பது ஒரு குறிப்பிட்ட அலைவரிசையில் இருந்திருக்கும். இப்போ இறந்ததுக்கு பிறகு அந்த அலைவரிசை என்பது கொஞ்சம் உயர்ந்துடும். ஏன்னா உடலுக்கு ஏற்றவாறு அது குறைத்திருக்கும் அந்த ஆத்மசக்தி. இப்போ அந்த ஆத்மசக்தி அந்த உடல் இல்லாதனால அதன் அலைவரிசை என்பது ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ அது இருக்கக்கூடிய அலைவரிசை, இப்போ இறந்தவங்க உங்கள் அன்புக்குரியவர்களுடைய அலைவரிசைங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா, கிட்டத்தட்ட இந்த கனவு தளம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பிளேன் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸினுடைய வைப்ரேஷனுக்கு க்ளோஸாக இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய உறக்கத்தில் வந்து நீங்கள் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுடைய அன்புக்குரியவரை கனவு அப்படிங்கிற தளத்தில் நீங்கள் மீட் பண்ணுறீங்க. அதனால தான் சொல்கிறேன், பிரிவு என்பது ஒரு மாயைன்னு. முற்றிலும் விழிப்படைந்த மனிதனுக்கு தெரியும் நம்ம ஆன்மா என்பது வந்து பல லெவல்ஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸில் இருக்குன்னு. பூமியில் மட்டுமே நாம் இல்லை, நம்மளுடைய ஆத்மசக்தியானது வந்து எல்லா தளங்களிலும் இருக்கின்றது. அது நம் ஞாபகத்துக்கு வருவதில்லை. ஏன்னா நம்ம கனவு காண்றது கூட நமக்கு ஞாபகத்துக்கு வர்றதில்லை. ஏன்னா ஆன்மாவே நமக்கு வந்து சில பிளாக்கேஜஸ் போட்டிருக்கு. மனுஷனா நீ பூமியில் மட்டும் நிலை பெற்றிருக்க வேண்டும், உன்னோட கவனம் வேறு எதிலும் சரி இதை டைவர்ட் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக. ஸோ அதனால் இறந்தவர்கள் வந்து கனவில் வருவதற்கு மு முக்கிய காரணம் என்னென்னா, இப்போ நான் உயிர், அதாவது நான் உடலில் இல்லை என்றாலும் என்னுடைய வழிகாட்டுதல் என்பது உனக்கு உண்டுன்னு சொல்லி உங்களுக்கு அவர்கள் உணர்த்த முயற்சி செய்து உங்களுடைய மனம் என்பது அதை புரிந்து கொள்ளும் தன்மையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு தவறான நம்பிக்கைகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதை பிளாக் பண்ணி விட்டுரும். அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கனவுன்ற தளத்தை அவர்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். அங்கே வந்து உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணிக்குவாங்க. அங்கே வந்து நீங்கள் கனவுல வந்து நானும் என்னுடைய அன்புக்குரியவரும் இந்த தளத்தில் ஒன்றாகத்தான் உள்ளோன்ற அந்த ஞாபகத்தில் இருப்பீங்க. என்ன மறுபடியும் உங்களோட தன்னுணர்வு உடம்புக்கு வரும்போது அந்த ஞாபகங்கள் மறைக்கப்பட்டு விடுகின்றன. சரிங்களா? பிரிவு என்பது ஒரு மாயை. அப்புறம் இதனால தான் இறந்தவர்கள் கனவில் வருகிறார்கள். சரி, தெய்வங்கள் ஏன் கனவுல வர்றாங்க அப்படின்னு சொன்னால், தெய்வங்களுக்கும் பல லெவல்ஸ் ஆஃப் ஃப்ரீக்குவன்சி உண்டு. தெய்வங்களே பல விதங்கள் உண்டு. ஒரு சில தெய்வங்கள் என்னன்னு சொன்னால், இப்போ இறந்தவர்களுடைய அந்த அலைவரிசையிலே இருப்பாங்க. குல தெய்வங்கள், உங்களுடைய பித்ருக்கள், வழிகாட்டும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி அந்த வழிகாட்டும் தெய்வங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய லெவல்ஸ் இருக்கலாம். அது ஒரு சில லெவல்ஸ் வந்து அந்த ஆத்மலோகம் அப்படின்ற அந்த அலைவரிசைக்கு உண்டான தெய்வங்கள் இருக்கலாம். அதற்கு மேலான அலைவரிசைக்கு உண்டான தெய்வங்கள் இருக்கலாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் விதி நிர்ணயத்திலேயே சில ஒப்பந்தங்கள் இருக்கலாம். நான் இந்த இந்த மனிதனுக்கு நான் உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் ஒரு விநாயகருக்கும் ஒரு ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கணேஷ் வந்து உங்களுக்கு சில குறிப்புகளை தர வேண்டும், வழிகாட்டுதலை தர வேண்டும்னு அவர் கொடுக்க முயற்சி செஞ்சு அதை பெரும் தகுதியில் நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் அவர் என்ன பண்ணுவார்னா, அவர் தன்னுடைய அலைவரிசையை கனவு அப்படின்ற தளத்துக்கு அளவுக்கு குறைச்சிக்கிறதும் உண்டு. அப்போது நீங்கள் விநாயகர் கனவுல வந்தார், யானை கனவுல வந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரியான உங்களுக்கு அனுபவங்கள் ஏற்படும். அதுக்குன்னு யானை வந்துச்சுனாலே அது விநாயகர் தான் சொல்லக்கூடாது. யானைங்கிறது ஒரு சிம்பாலிக் மீனிங். பட் விநாயகர் உங்களுக்கு அந்த தகவல் தந்தாலும் அவர் கஜமுகன் இல்லையா, சில சமயங்களில் வந்து அந்த யானை வடிவில் அவர் வருவதும் உண்டு. ஸோ அதனால் தெய்வங்கள் ஏன் கனவில் வருகிறார்கள்னா, நீங்கள் அவரை அங்கே தான் இன்ட்ராக்டும் பண்ணுறீங்க. சரி, இப்போ உயிரோடு இருப்பவர்கள் ஏன் கனவில் வர வேண்டும்? உயிரோடு இருப்பவர்கள் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, உங்கள் அன்புக்குரியவர் இருக்காங்க. நீங்கள் கனவு காணும்போது உங்களுடைய அன்புக்குரியவர் கனவுல வர்றாரு. இப்போ நான் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதன், நாம் பூமியில் பேசிகிட்டு இருக்கோம், நான் ஏன் உங்கள் கனவுல வரணும்? இல்லை உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் ஏன் உங்கள் கனவில் வர வேண்டும் அப்படின்னா, நீங்கள் எப்படி தூங்குனதுக்கு பிறகு உங்களுடைய தன்னுணர்வானது வந்து பல்வேறு சஞ்சாரங்களை செய்கின்றதோ, அது செல்லும் ஒரு சஞ்சாரம், அது சஞ்சரிக்கும் ஒரு தளம் என்பது கனவு தளம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அதே மாதிரி தான் நானோ அல்லது உயிரோடு இருக்கக்கூடிய உங்களுடைய மற்ற நண்பர்களோ உறவினர்களோ அவர்களும் அந்த சஞ்சாரத்தை செய்கிறார்கள். அப்போது நீங்கள் சில சமயங்களில் உங்கள் உயிரோடு இருக்கக்கூடிய அந்த நபர்கள் யாரோ அவர்களுடைய அந்த ஆத்மசக்தியும் உங்களுடைய ஆத்மசக்தியும் அங்கே வந்து அங்கே மீட் பண்ணிக்கிறதும் உண்டு, இன்ட்ராக்ட் பண்ணிக்கிறதும் உண்டு, ரெண்டும் சேர்ந்து சஞ்சரிக்கிறதும் உண்டு. நிறைய லெவல்ஸ் ஆஃப் ரியாலிட்டிக்கு போய் சஞ்சாரம் செய்து அந்த அனுபவங்களை பெறுவதும் உண்டு. அப்படி பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு கனவு எப்படி வரும்னா, நான் வந்து என் நண்பனோடு சேர்ந்து போய் கடலில் குளித்த மாதிரியோ இல்லை ஒரு மலை ஏறுற மாதிரியோ ஒரு மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது என்னன்னு சொன்னால், நீங்களும் அவரும் அந்த தளத்தில் சந்தித்து கொண்டீர்கள் அப்படின்றதுக்கு உண்டான சமிஞ்சை. இன்ஃபேக்ட் நீங்கள் எங்கூடையே நீங்கள் வந்து கனவுல சந்திச்சிருப்பீங்க, ஆனால் அது இப்போது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்காது. அப்போது இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ பூமியில் நான் இருக்கிறேன், நான் தெளிவின் வழியில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆசிரியன் இல்லை ஒரு குரு அப்படின்ற ஒரு உங்களுக்கும் எனக்கும் முன்னான அந்த ஒப்பந்தம்ன்றது இங்கே. ஆனால் கனவுன்ற தளம் வரும்போது அந்த ஒப்பந்தம் மாறலாம். நான் வந்து உங்களுடைய நண்பராக இருக்கலாம். இப்படி பல, அதாவது ஒவ்வொரு தளத்திற்கும் ஒவ்வொரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு சினிமா நடிகர் நடிகை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு படத்தில் அவங்க ரெண்டு பேர் தான் ஹீரோயின். செட்டுக்கு போகணுன்னு என்ன பண்ணுவோம், வீட்டிலேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் தனித்தனியாக தான் போவாங்க. அந்த பொண்ணு அவங்க வீட்டிலேருந்து வருவாங்க, ஹீரோ அவர் வீட்டிலேருந்து போவார். அங்கே போய் என்ன பண்ணுவாங்க, ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணோன்னே ஹீரோ, அதாவது புருஷன் பொண்டாட்டியாக அவங்க நடிக்கணும்னு வச்சுக்கோங்க கதைப்படி. அப்போது அந்த ரியாலிட்டியில் ஷூட்டிங் செட்டுக்குள்ளே அவர்கள் கணவன் மனைவி இல்லையா? படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் தனித்தனியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவர் கணவன் மனைவியாக இல்லை இல்லையா? அவர்கள் இவர் இவரோட குடும்பத்தில் இருப்பார், அந்த பெண் அந்த குடும்பத்தினோட இருப்பாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு மறுபடியும் கிளம்பி போகும்போது என்ன ஆகுது, ஹீரோ ஹீரோயின் மாறுறாங்களா? அது மாதிரி பூமியில் ஒரு கான்ட்ராக்ட் இருக்கும். சில சமயங்களில் உங்களுக்கு உயர் பரிமாணங்களில் உங்களுக்கும் உயிரோடு இருப்பவர்களுக்கோ இல்லை இறந்தவர்களுக்கோ இல்லை தெய்வத்திற்குமோ வேறு வேறு மாதிரியான ஒரு ஒரு உறவு இருப்பதற்கும் ஒரு அக்ரிமெண்ட் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால தான் உங்களுக்கு உயிரோடு இருப்பவர்களும் கனவில் வருகிறார்கள். சரிங்களா? இப்போ இந்த கனவுல வந்து உங்களுக்கு என்னென்ன மாதிரியான இன்ட்ராக்ஷன் நடக்குது அப்படிங்கிறத இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அதற்கு உங்களுடைய ஆன்மா என்கரேஜ் பண்ணும். அதுக்கு உங்களுடைய அலைவரிசையை நீங்கள் உயர்த்த வேண்டும். உற்சாகமான ஒரு மனநிலை இருந்தால் தான் உங்களுக்கு உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் தர வேண்டும். அப்போ கனவுகள் என்பது வந்து ஃப்ரீக்வெண்ட் ஆகும். அடிக்கடி கனவுகள் வர்றது மாதிரி தெரியும். நிறைய கனவுகள் ஒரே நாளில் வர்ற மாதிரி தெரியும். அந்த கனவுகள் என்பது வந்து ரொம்ப ஆழமாகவும் நல்லா இன்னும் விரிவாகவும் கலர்ஃபுல்லாகவும் இன்னும் டெப்த்தாகவும் புரியும் உங்களுக்கு. ஞாபகம் வைத்துக் கொள்வீர்கள். இப்போ நேற்று என்னுடைய கனவுல உயர் பரிமாண தெய்வத்துக்கும் எனக்கும் உண்டான தொடர்பு வந்துச்சு. நான் எப்படி அவங்கள சேனல் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய விஷயங்களை அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாமே அந்த கனவுலேயே வந்து எனக்கு டவுன்லோட் ஆச்சு. அந்த தெய்வம் வந்து என்னை இந்த பேரில் என்னையுமே என்னை கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. ஸோ இது எல்லாமே எனக்கு கிளியராக இருக்குது. அப்போ என்ன பண்ணேன்னா, அந்த தூக்கம் கழிஞ்சும் போதே நான் பாட்டுக்கு என் மனசில் ரிஹர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த பேர் என்ன பேரில் சொன்னாங்க, என்னென்ன நடந்ததுன்னு சொல்லி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸோ that எனக்கு விழிப்பு வந்ததுக்கு பிறகும் வந்து step number one two three ஃபோரில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் ஞாபகம் வச்சுக்கிட்டேன்.
புரியுதுங்களா? ஸோ அதனால் இது வந்து சில சமயத்தில் நீங்கள் ரொம்ப அதிக அலைவரிசைக்கு இன்னும் உயர்த்துறீங்கன்னு சொன்னால் நீங்கள் கனவே உங்களுக்கு ஞாபகம் வர்றோம், கனவில் தான் நாம் உள்ளோன்ற ஞாபகத்தில் அந்த கனவிலே இருப்பீங்க. லூசிட் ட்ரீமிங்னு பேர். ஸோ அதனால் கனவுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு தளம். அதில் பல நிஜங்களை நீங்கள் காணலாம், பல சஞ்சாரங்களை நீங்கள் செய்யலாம், பல உண்மைகள், பல தனித்துவமான அனுபவங்களை நீங்கள் பெறலாம். இப்போது நீங்கள் வந்து மனம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்குது, ரொம்ப கவலையிலே துயரத்தில் இருக்குன்னா தூங்கி எந்திரிச்சிங்க, தூங்குனு தான் தெரியும், எந்திரிச்சு தான் முழிக்கிறது தான் தெரியும், அப்படி இருப்பீங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் உங்களை தயார்படுத்திக்கிட்டு ஒரு ஆன்மீக ரீதியான நல்ல பாடல்லாம் கேட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் தூங்க போனீங்கன்னு சொன்னால், ரொம்ப லேட் நைட்லாம் தூங்க போகாமல் நைட் ஃபுட்லாம் வந்து தூங்குறதுக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு முன்பாகவே எல்லாம் எடுத்துகிட்டு உங்களோட ஸ்டமக்கை ஃப்ரீ பண்ணிவிட்டு ஒரு அடிக்குவேட் நம்பர் அமௌண்ட் ஆஃப் வாட்டர்லாம் குடித்து உங்களோட பாடி நல்லா ஹைட்ரேட் பண்ணிவிட்டு நீங்கள் தூங்க போனீங்கன்னா உங்களோட உற்சாகமான மன மனநிலை இருக்கும் பட்சத்தில் அந்த கனவுகள் என்பது இன்னும் தெளிவாகும். சரிங்களா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக வளர்ச்சிக்கும் இட்டு செல்லும். சும்மா குப்பட்டு வைக்கிறது, விபூதி வைக்கிறது வச்சா மட்டும் நீங்கள் ஆன்மீகவாதின்னு சொல்லியிருக்க முடியாது. உங்களுடைய அகச்சூழல் எந்த குவாலிட்டியில், எந்த தன்மையில் இருக்குது, எந்த தரத்தில் இருக்கிறது, அதை வச்சு தான் நீங்கள் ஆன்மீகவாதியா இல்லையான்றது சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இதில் ஒரு தெளிவு கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்குது, அதுக்கு ஆலோசனைகள் வேண்டும், என்னிடம் நீங்கள் பேச வேண்டும்னா நீங்கள் ஒரு கட்டணம் செலுத்தி ஒரு counseling புக் பண்ணிக்கலாம். counseling என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைன்னா ஒரு சின்ன வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். உங்களுக்கு நான் counseling புக் பண்ணி கொடுக்குறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய மனமாற்றங்கள், மனத்தெளிவுகள், நிறைய பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஷிஃப்ட்ஸ் நடந்திருக்கு. இது நான் எனக்கு அடைஞ்சது போலவே இது மற்ற மக்களையும் அடையும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதற்கு இந்த சேனல் என்பது வளர வேண்டும்னு எனக்கு உளப்பூர்வமாகவே ஆசை இருக்கின்றது. அதற்கு நான் என்னுடைய உள்ளுணர்வு இந்த சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுன்னு சொல்லுதுங்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்னுடைய சேனலுடைய வளர்ச்சிக்காக கான்ட்ரிபியூட் பண்ணலாம். மேலே இருக்கிறது என்னுடைய ஜிபே நம்பர். கீழே அல்லது தெளிவின் வழிக்கு பக்கத்தில் ஜாயின் இல்லைனா தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். அதன் வழியாகவும் கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். நீங்கள் எதையும் தானமாக தர தேவையில்லை, உங்களுடைய மாற்றத்திலிருந்தே தரலாம். மாற்றத்திலிருந்து வரும் பொருள் தான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. அதை கொண்டு தான் நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதியாக என்னை மாற்றிக்கொள்வதற்குண்டான தகுதியை வளர்த்தி கொள்ளும் ஒரு ஒரு ஸ்கேலாக நான் பார்க்குறேன். சரிங்களா? அப்படி எனக்கு அந்த நான் என்ன தொழில் நான் இன்றைக்கி நான் ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கனோ அதற்குண்டான பொருள் வராத பட்சத்தில் நான் இதே மாதிரி வீடியோ பண்ணிவிட்டு எப்பப்பெல்லாம் என்னால் வீடியோ போட முடியுதோ அதை நான் போட்டிருப்பேன். I will do my job anyways. But உங்களுக்கு இது மீண்டும் இது நன்றாக வளர வேண்டும், இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக வளர்ச்சியை மக்களுக்கு கொடுக்கும், புரிதலை கொடுக்கும், தெளிவை கொடுக்கும், அவங்கள ஒரு வேற ஒரு லெவலில் வந்து ஆன்மீகத்தை வளர்ச்சியும் நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னோடய சேனலுக்கு அதனுடைய வளர்ச்சிக்காக உதவலாம், உங்கள் மாற்றத்திலிருந்து, தானமாக அல்ல. சரிங்களா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.